ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு ஃப்ரைடேங்க. இன்னைக்கு நான் படிக்கோலம் தான் போட்டிருக்கேன். 4 சைட்ஸும் பார்த்தீங்கன்னா கலசங்கள் போட்டிருக்கேன். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் ரெட் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, அதுக்கு ஆப்டாக இருக்கும்னு சொல்லி அந்த கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன டவுட்டை கிளியாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நினைக்கிறேங்க. நிறைய பேருக்கு படிக்கோலம்னா என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு. நம்ம கோவிலுக்கு போவோம் இல்லையா, ஸோ குளங்கள் இருக்கும். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா சென்டரில் தண்ணி இருக்கும், 4 பக்கமும் ஸ்கொயராக ஸ்டெப்ஸ் இருக்கும், அதாவது படிக்கட்டுகள் இருக்கும், 4 பக்கமும் இருக்கும். அதை பேஸ் பண்ணி, அதாவது லைன்ஸ் போட்டு போட்டு வரையக்கூடிய எல்லா கோலமும் படிக்கோலங்கள் தான். இது வந்து ஸ்கொயராக போடலாம், ரவுண்ட் ஷேப்பில் போடலாம், இல்லை ஃப்ளவர் டிசைனில் போடலாம். எந்த இதுலேயும் போட்டாலும் லைன்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி போடக்கூடிய எல்லா கோலங்களும் படிக்கோலங்கள் தான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா லைன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக போடணுங்க. லைன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இல்லைன்னா அந்த கோலம் வந்து அழகாக இருக்காது. இது முக்கியமாக ஃபெஸ்டிவல்ஸ்க்கு, ஃப்ரைடேஸ்க்கு, இந்த மாதிரி நல்ல நாட்களில் நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கோலம் வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் காமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே மீதமுள்ள கேள்விகள் என்ன, பதில்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நேற்று யக்ஷர் கேட்ட கடைசி கேள்வி என்னன்னா, புல்லை விட வேகமாக வளர்வது எதுன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு தர்மர் வந்து கவலைன்னு சொல்லி பதில் சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வெளி தேசம் செல்பவனுக்கு எது துணைன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு அவரோட பதில் தான் கற்ற கல்வி மட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆமாம் தானே, நம்ம எந்த ஊருக்கு போனாலும், எந்த நாடு எந்த தேசத்துக்கு போனாலும் சரி, நம்ம கூடவே இருக்கிறது நம்ம கற்ற கல்வி மட்டும்தாங்க இல்லையா? என்ன ஒரு அபாரமான பதில் இல்லை? ஒவ்வொரு பதிலும் முத்து முத்தாக இருந்துதான். அதை கேட்டு வந்து யக்ஷர் வந்து அப்படியே பிரமிச்சு போயிடுறாராம். நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிடிச்சி பண்ணுறோம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அந்த வேலை. அப்போ நம்ம என்ன செய்வோம்னா, எவ்வளோ நேரம் வேணும்னாலும் நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டே இருப்போம். ஸோ அதே போல் நம்ம யக்ஷரும் அதோட கேள்விகளோட லிஸ்ட்டு வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போயிட்டே இருக்கான். என்ன பதில் சொல்வார், இதுக்கு என்ன பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக அப்படியே கேட்டுகிட்டே இருக்காராம். இவரும் அவ்வளோ அழகாக பொறுமையாக நிதானமாக முத்து முத்தான பதில்கள் இவ சொல்லும்போது யக்ஷர் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே பிரமிச்சு போய்ட்றாராம். அடுத்த கேள்வி பாருங்க. இந்த உலகத்தில் செல்வத்தை சேர்ப்பதற்கு எது மிகவும் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு தர்மரோட பதில் முயற்சி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எந்த வேலை செஞ்சாலும் முயற்சி செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் பலன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பலனை தான் அவர் செல்வம் சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது எது அமிர்தம் சொல்லி கேட்குறாரு. பசுவின் பால் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எது விஷம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பாருங்க எவ்வளோ ஆழமான ஒரு பதில் பாருங்க. யாசகம் செய்வது, அதாவது எந்த நேரத்துலையும் யார்கிட்டயும் போய் நின்று எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அந்த நிலையை தான் அவர் விஷம் சொல்லி குறிப்பிடுறாரு.
வெல்லவே முடியாத பகைவன் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது வேற எதுவுமே இல்லை, அது நமக்குள்ளே தான் இருக்குது, அது நம்மளோட கோபம் அப்படின்னு சொல்லி அவரோட பதிலாக இருந்தது. அடுத்த கேள்வி, எது செல்வங்களில் எல்லாவற்றிலும் பெரியது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு தர்மரோட அழகான பதிலை பாருங்க, மன நிறைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிஜம் தானேங்க, எல்லாமே வச்சுருப்பாங்க, பணம் இருக்கும், வீடு, பங்களா, புகழ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மன நிறைவே இருக்காது. அவன் எல்லா செல்வங்களும் இருந்தும் செல்வங்கள் இல்லாததுக்கு சமம்தான். யக்ஷரோட அடுத்த கேள்வி, எவன் கருணை உடையவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு தர்மரோட பதில் பாருங்க, எல்லா உயிர்களையும் சமமாக பார்ப்பவன் கருணை உடையவன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. அடுத்தது பாருங்களேன், எது சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பாருங்க, இதுதான் சரி, இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சிருந்தோம் அதை செய்யாமல் தள்ளி போடுவது தான் சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே நேரத்தில் நம்ம கதையில் வர கேள்விகள் பதில்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு கோலத்தில் கேள்விகள் பதில்கள் இன்னும் தொடரும். நன்றி, வணக்கம்.